அன்பார்ந்த ஜேனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு, மனித வாழ்க்கையில் இரண்டு கைகளால் தானம் செய்யக்கூடிய ராசின்னு ஜோதிடத்தில் இருக்கு. இரண்டு கைகளால் தானம் செய்யக்கூடிய ஒரு ராசி என்று ஒன்று இருக்கு. அந்த இரண்டு கைகளால் தானம் செய்யக்கூடிய ராசியை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அது எந்த ராசின்னு உங்களுக்கு தெரியுங்க, அது உங்களுக்கு எந்த கட்டம்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த கட்டத்தை தெரிஞ்சிட்டு அந்த கட்டத்தை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா பெரிய வெற்றிகளை என்ன சொன்னான்னா நீங்கள் குவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இரண்டு கைகளால் தானம் செய்து, எல்லோரும் வலது கைட்டு தான் தானம் பண்ணுவாங்க. இந்த ராசி மட்டும் என்ன செய்யும், இடது கைட்டு தானம் பண்ணும், இடது கைட்டும் தானம் பண்ணலாம். அப்போ அந்த அளவுக்கு என்ன சொல்லலாம்னா ஒரு கிரிப்பு கொடுத்துருக்கிற ராசி 12 ராசிகளில் சிம்ம ராசி சிம்ம லக்கணத்திற்கு இரண்டு கைகளால் தானம் பண்ணக்கூடிய ஒரு மகத்துவம் உண்டு. அப்போ இது நம்மளுடைய லக்கணத்திற்கு சிம்மம் எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவகக்கார உறவால் பெரிய யோகத்தை அனுபவிக்க முடியும், பெரிய யோகத்தை அனுபவிக்க முடியும். அப்போ அந்த காரக உறவு, அந்த காரக கட்டம் அப்படிங்கிறதை நீங்கள் என்ன சொல்லலாம்னா அந்த அந்த ராசியில் சந்திரன் நிற்கும் போது, அந்த ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் யோகம், கிரகம் இல்லைன்னா அதுக்கு தவறுன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த காரக உறவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் உதவி செய்யுங்கள், தர்மம் பண்ணுங்கள், நீங்கள் உலகம் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான பிரஜையாக வருவீர்கள். உலகம் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான பிரஜையாக வருவீர்கள். அப்போ இரண்டு கைகளால் தானம், வலது கைட்டும் தானம் பண்ணக்கூடியலாம், இடது கைக்கும் தானம் பண்ணக்கூடிய அந்த ராசி சிம்ம ராசி. அந்த ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் யோகம். அந்த இடத்தில் சந்திரன் வரும்போது, உங்களுடைய லக்கணத்திற்கு அந்த இடத்தில் சந்திரன், சிம்மத்தில் சந்திரன் வரும்போது அந்த காரக உறவு உங்களுக்கு என்னவோ அதற்கு நீங்கள் என்ன வேண்டுமானால், என்ன வேண்டாலும் உங்களுக்கு தகுதிக்கு மட்டும்தான். உங்கள் தகுதிக்கு 10 ரூபா இருக்குதா, டீ வாங்கி கொடுக்க முடியுமா? ஒருத்தன்ட்ட வாங்கிட்டு வந்து டீ வாங்கிட்டு வந்து ரெண்டு கையால் கொடுங்க.
ரெண்டு கையால் தானம் பண்ணுறது என்ன சொன்னான்னா, இடது கைட்டு கொடுத்தா என்ன மாப்பிள்ளை இடது கைட்டு குடிக்காம ரெண்டு கையால் இந்தா குடி அப்படின்னு, ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்கள இந்தா சாப்பிடு இந்தா அப்படின்ட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானத்தை கொடுங்கள், அந்த கட்டம் பெரிய வளர்ச்சிக்கு வரும். ஆனால் அந்த கட்டத்திற்கு வந்து என்ன பவர்னா தானம் பண்ணணும், தானம் பண்ணணும், தானம் பண்ணணும். அப்போ தர்மம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். அந்த தர்மத்தை நாம் பண்ணிவிட்டோம் என்று சொன்னால் அந்த கட்டத்தில் நமக்கு இருக்கிற ஒரு பெரும் மதிப்பிற்குரிய ஒரு நபராக வருவோம். அதனால் அது அட்டமாதிபதியாக இருக்குது அப்படின்னா, அட்டமாதிபதினா என்னது? எட்டுக்குடையவன நோய் கடன் பிணி தானே. எவனாச்சும் ஒரு நோய்ப்பாய்ப்பட்டவனுக்கு போய் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்தாப்பா இந்தா ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சின்ன கூடையில் வாங்கி ரெண்டு கையால் கொடுங்க. ஆறாம் இடம் என்று ஆறாம் இடம் சிம்மமாக வந்துவிட்டால் வேலை பார்க்குறவனுக்கு வந்து ரெண்டு கையால் பார்சல் வாங்கியிருந்தா சாப்பிடு அப்படின்னு ரெண்டு கையால் கொடுங்க. அஞ்சாம் இடமாக சிம்மம் வந்துவிட்டால் பெத்த பிள்ளைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா அது சின்ன என்ன சாப்பிடுமோ நல்லா விரும்பி சாப்பிடுமோ அதை வாங்கி கொடுங்க. சிம்மம் ஏழாவது பாவமாக வந்துவிட்டால் மனைவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இரண்டு கைகளால் வந்து தானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னா தானம் என்பது என்ன, தானம் என்பது என்ன, தர்மம் என்பது என்ன? தானத்தை அவர்கள் எதிர்பார்க்காமல், இந்த தானம் என்பதை எதிர்பாலினர் எதிர்பார்க்காமல் செய்வதுதான் தர்மம். நம்ம எதிர்பார்க்க, சார் எனக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அவன் கேட்குறான். அது அப்படி இல்லை, நீங்கள் தானம் பண்ணணும். அதுவும் என்ன சொன்னால் எதிர்பாலினர் வந்து எதிர்பார்க்கலை, எதிர்பார்க்காத நேரத்தில் இங்கே வா இந்தா அப்படின்னு கொடுக்கறது தான் தர்மம். எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய தானம் தான் உண்மையான தர்மம். அப்போ மனைவினா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனைவிக்கு வந்து ஏழாம் பாவம், சூரியன் ஏழாம் பாவமாக வந்தால் மனைவிக்கு தானம் பண்ணுங்கள். எட்டாம் பாவமாக வந்தால், எட்டாம் பாவமாக சூரியன் வந்தால் மருத்துவமனைக்கு தானம் பண்ணுங்கள். ஒன்பதாம் பாவமாக வந்தால் சூரியன் ஒன்பதாம் பாவம் வந்தால் கோவிலில் இருக்கிற பூசாரிக்கு தானம் பண்ணுங்கள். சூரியன் 10ஆம் இடமாக வந்தால் மாமியாருக்கு தானம் பண்ணுங்கள். சூரியன் 11ஆம் இடம் என்றுமாக வந்தால் மூத்த சகோதரஸ்தானத்துக்கு தானம் பண்ணுங்கள். மூத்த சகோதரஸ்தானம் இல்லை என்று சொன்னால் ஒன்று விட்ட சகோதரஸ்தானத்துக்கு தானம் பண்ணுங்கள். லக்கணமே சூரியனாக வந்தால் லக்கணமே சூரியனாக வந்து என்ன சார் செய்கிறது அப்படிம்பீங்க இல்லையா? லக்கணமே சூரியனாக வந்தால் உங்களுக்கு நீங்களே வந்து என்ன சொன்னாலும் தானம் பண்ண முடியாது. எப்படி ஒரு இக்கட்டான ஒரு கேள்வி நமக்கு நாமே வருது பார்த்தீங்களா? லக்கணமே சூரியனாக வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த லக்கணம் வந்து தனக்குத்தானே வந்து என்ன சார் தர்மம் பண்ணிக்கொள்ள முடியாது. அப்போ தனக்குத்தானே தர்மம் பண்ணிக்கொள்ள முடியாது என்று சொன்னால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு என்ன சொன்னால், நம்மளை உருவாக்கிய முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கும். அந்த இடத்துல சந்திரன் வரும்போது சிம்மம் வந்து உங்களுக்கு லக்கணமாக வந்துருச்சுன்னா அதுதான் வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து தானம் செய்யும் ராசி, இரண்டு கைகளால் தானம் செய்யும் ராசி. அப்போ வந்து என்ன சொன்னான்னா திதி தர்ப்பணங்களை பண்ணும்போது இரண்டு கைகளால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து மாதம் மாதம் வந்து பிண்டம் வச்சு பண்ணும்போது அந்த ரெண்டு கையில் வந்து என்ன சொல்லலான்னா எடுத்துகிட்டு போவாங்க. அந்த தண்ணியில் விடுவதற்கு ரெண்டு கையால் எடுத்துகிட்டு போவாங்க. அதை கொண்டு வந்து தண்ணியில் விடும்போது என்ன சொல்லலாம், யாருக்கு தானம் பண்ணிருக்கிறீர்கள்? உங்களை உருவாக்கிய அந்த தாய் தகப்பனுக்கு, தாத்தன் பாட்டிக்கு, பாட்டனார் பாட்டியம்மாளுக்கு, முப்பாட்டன் முப்பாட்டிக்கு நீங்கள் தானம் பண்ணுகிறீர்கள். சிம்மம் திதி, சிம்மம் வந்து என்ன சொன்னா லக்கணமாக வந்தால் நீங்கள் தாராளமாக திதி கொடுக்கலாம். ஓகேவா? லக்கணமாக வந்துருச்சு. சரி, ராசிக்கு அது எத்தனாம் இடமாக வரும்னு பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்கணம் எத்தனாம் இடமாக வருதுன்னு பாருங்கள். அந்த உறவுக்கு தானம் பண்ணுங்க. இப்படி வந்து என்ன சார், இப்போ ரெண்டாம் இடமாக வந்து விட்டது என்று சொன்னால் யாராவது ஒருவருக்கு பண முடிப்பு வந்து என்ன சார் தானமாக பண்ணுங்கள். மூணாம் இடமாக வந்துருச்சுன்னா என்ன சொல்லலாம்னா வந்து கோவிலுக்கு வந்து என்ன சொன்னாலும் உங்களுடைய என்ன சொல்லலாம்னா வந்து லக்கணத்தை, அந்த லக்கணத்துக்கு மூணாம் இடம், லக்கணத்துக்கு மூணாம் இடம் சிம்மமாக வந்துவிட்டால் கோவிலுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கடவுளுக்கு பூமாலை வாங்கி போடுங்க. மூணாம் இடம் என்பது கழுத்து, அன்னைக்கு செஞ்சுருங்க. அப்படியே உங்களுடைய வளர்ச்சி வந்து டபுள் மடங்காக இருக்கும். அதனால் இரண்டு கைகளால் தானம் செய்யக்கூடிய ஒரே அருகதை பெற்ற ராசி சிம்ம ராசி. அது உங்களுக்கு என்னவாக வருகிறது என்பதை நீங்கள் கணக்கு பார்த்து அந்த உறவுகளுக்கும் அந்த காரக அமைப்புகளுக்கும் நீங்கள் செய்ய செய்ய வாழ்க்கையில் தர்மவான் என்று சொல்லக்கூடிய பெயரை எடுப்பீர்கள். இந்த தர்மத்தை செய்தவன் யார் தெரியுமா? கர்ணன். இரண்டு கைகளால் வந்து தானம் செய்தான். இரண்டு கைகளால் தானம் செய்தான். அதனால தான் அவன் கடைசியில் வந்து என்ன சொன்னான், கடவுள் அவனிடம் வந்து பிச்சை எடுத்தான். உன்னுடைய உயிரை கூடப்பா, வேறு வழி இல்லை அப்படின்னு ஒன்று, உயிரை கேட்கிறீர்களா, சரி அப்படின்னு என்னுடைய நான் செய்த தர்மமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிற்றில் பட்டிருக்கிற அம்பை, மார்பில் பட்டிருக்கிற அம்பை உருவி அதிலேருந்து ரத்தம் வந்ததை அப்படியே தானமாக கொடுத்தான். அதை அந்த கர்மத்தை வாங்கியது யார் தெரியுமா? கிருஷ்ண பரமாத்மா.
அதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா, நல்லா கற்பனை பண்ணி பாருங்கள், எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொன்னாலும் எழுதி வைத்து விட்டு போகணும். நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் உணர்வுபூர்வமாக நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இதில் ஒரு விஷயம் இருக்கிறது. இதை செய்யுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.